வியூவர்ஸ், பெருமாளோட ஆசீர்வாதத்தில் நம்ம கையில் வந்திருக்க அந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுவாஞ்சேரி. கூடுவாஞ்சேரி அப்படின்னாலே நிறைய பேர் இன்றைக்கி லைக் பண்ணக்கூடிய ஒரு லொக்கேஷனு. அதுவும் இல்லாமல் full and full independent villas, independent அப்பார்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு தனி வீடு கட்டணும், லோ பட்ஜெட்டில் எனக்கு வேணும், என் கையில் ரெண்டே ரெண்டு லட்ச ரூபா தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வில்லா பிளாட்டு தான் இப்போ நம்ம காமிச்சிட்ருக்கோம். இந்த வில்லா பிளாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய கேட்டட் கம்யூனிட்டி, ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டு பிளாக் டாப் ரோடு போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம இந்த சைட்டை லான்ச் பண்ணதுலேருந்து நிறைய பேர் லேண்டு வாங்கி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இண்டிபெண்ட் ஹவுஸ்லாம் கட்டி இங்கே குடி வந்துட்டாங்க. தயவுசெய்து பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கூடுவாஞ்சேரியில் எஸ்ஆர்எம் ஸ்கூலுக்கு ஜஸ்ட்டு பேக் சைடில் இருக்கிற இந்த லேண்டு எம்ஜி நகர் அப்படின்ற அந்த லேண்டில் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கான ஒரு பிளாட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Three thousand five hundred for square feet. முழுக்க முழுக்க ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும், பொல்யூ பொல்யூஷன் இருக்காது. அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு நல்லா சூப்பர் ரோடு. உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அப்பார்ட்மெண்ட்டு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி கட்டியிருக்காங்க. அதிலலாம் போனீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது லட்ச ரூபா உங்களுக்கு டபுள் பெட்ரூமே சேல் பண்ணுறாங்க. பட் அதே காஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் வில்லாஸ், இண்டிபெண்டன்ட் ஹவுஸே நீங்கள் கட்டிட முடியும். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பிளாட்டை தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். அதுவும் நம்ம டாப் லொக்கேஷன்லேருந்து உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கும் போது எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்கிறத கொஞ்சம் கவனிங்க. நம்ம பிளாட்டை பொறுத்த வரைக்கும் சுற்றி நம்ம லேண்டை சுற்றி ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்குது. அதை தவிர வந்து நம்ம பிளாட்டுக்குள்ளே வாங்கினவங்க இன்றைக்கி வீடு கட்டி குடி வந்துட்டாங்க. இப்போதைக்கு இன்னும் ஒரு பன்னெண்டு பிளாட்டு தான் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கான ஒரு லேண்டை பர்ச்சேஸ் பண்ணி சீக்கிரமாக வீடு கட்டி குடி வர முடியும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்ஆர்எம் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. மெயின் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து நம்மளோட இந்த லேண்டுக்கு உங்களால் வந்துட முடியும். கிலோமீட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு ஃபோர் கிலோமீட்டரில் தான் மெயின் ரோடு ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த லேண்டு வந்து உங்களுக்கு இருக்குது. பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் மிஸ் பண்ணாமல் உடனே கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான லேண்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு பன்னெண்டு பிளாட்டு தான் அவைலபிள் இருக்குது. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கூடுவாஞ்சேரியில் வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கான ஒரு சூப்பர் பிளாக் டாப் ரோடு போட்ட ஒரு பிளாட்டை போய் காமிச்சிட்டு இருக்கேன். இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் கரண்ட் சர்வீஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. அதை தவிர்த்து நம்ம பிளாட்டை சுற்றி உங்களுக்கு வீடு நம்மக்கிட்ட ஆல்ரெடி லேண்டு வாங்கினவங்க வீடு கட்டி இப்போ குடி வந்துட்டாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இப்போ ஒரு சில வீடெலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் கூட நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தருமே ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உடனே அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி வந்து பார்த்து புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும், உங்கள் லேண்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட முடியும். Thank you viewers.